டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
கவிஞர் சினேகன் மற்றும் நடிகை கன்னிகா தம்பதிக்கு கடந்த சில நாட்களுக்கு முன்பு இரட்டை பெண் குழந்தைகள் பிறந்த நிலையில அந்த குழந்தைகளுக்கு நடிகர் கமல்ஹாசன் பெயரை வைத்து தங்க வளையல் போட்டிருக்காரு. பிக் பாஸ் தமிழ் சீசன் 1 நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்ட சினேகன் பெரிய அளவுல பிரபலமானார். அதற்கு முன்பு பல பாடல்களை அவர் எழுதியிருந்தாலும் இந்த பிக் பாஸ் அவருக்கு பெரிதும் கை கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். பலரையும் முணுமுணுக்க வைக்கும் ஹிட் பாடல்கள், பலருடைய மனதில் காதலை உருவாக்கும் காதல் பாடல்கள் என்று பல பாடல்களை சினேகன் எழுதியிருக்கிறாரு. ஆனாலும் அவர் மிக பிரபலமானது பிக் பாஸ்ல தான் சொல்லணும். அதே போல அந்த நிகழ்ச்சியில் சினேகன் வெற்றி பெறவில்லை என்றாலும் பிக் பாஸ் அல்டிமேட் நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டாரு. தற்பொழுது ஒரு தனியார் தொலைக்காட்சியில கதாநாயகனா ஒரு சீரியலும் நடிச்சிட்டு இருக்காரு. அதே போல பல திரைப்படங்கள்ல அவரு நடிச்சிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம நடிகர் கமல்ஹாசனின் மக்கள் நீதி மைய கட்சியின் உறுப்பினராக பணியாற்றிட்டு வராரு. கமல்ஹாசன் மீது அதிகமான அன்பு வைத்திருக்கிறார் நடிகர் சினேகன். அதே போல பிக் பாஸ் நிகழ்ச்சியில் சினேகன் இருக்கும் பொழுது ஒரு பெண்ணை காதலிப்பதாக தெரிவித்தார். அது நடிகை கன்னிகா என்பது அப்பொழுது யாருக்குமே தெரியாது. தன்னுடைய காதலை ரகசியமாக வைத்திருந்த சினேகன் கடந்த 2021ஆம் ஆண்டு கமல்ஹாசன் தலைமையில் பிரம்மாண்டமாக கன்னிகாவை திருமணம் செய்து கொண்டார். சில வருடங்களாக இந்த தம்பதி குழந்தையை பெற்றுக்கொள்ளாமல் இருந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு கன்னிகா கர்ப்பமாக இருப்பதை அறிவித்திருந்தார். அதன் பிறகு கடந்த சில வாரங்களுக்கு முன்பு கன்னிகா மற்றும் சினேகன் தம்பதிக்கு இரட்டை பெண் குழந்தைகள் பிறந்திருக்கு. குழந்தை பிறந்த மகிழ்ச்சியை சினேகன் தன்னுடைய Instagram பக்கத்துல ரசிகர்களிடம் பகிர்ந்து கொண்டாரு. இறைவா, நீ ஆணையிடு, தாயே எந்தன் மகளாக மாற என்ற எனது அன்பின் கோரிக்கையை இரட்டிப்பாக நிறைவேறியது என்று தெரிவித்திருந்தார். தாயே எந்தன் மகளாகவும் மகளே எந்தன் தாயாகவும் இரு தேவதைகள் பிறந்திருக்கிறார்கள் என்று அறிவித்திருந்தார். இந்த நிலையில தான் மக்கள் நீதி மையத்தின் தலைவரும் நடிகருமான கமலஹாசன் இரு குழந்தைகளுக்கும் தங்க வளையல் அணிவித்து குழந்தைகளுக்கு பெயர் சூட்டியிருக்காரு. அதுல ஒரு குழந்தைக்கு காதல் கன்னிகா சினேகன் என்ற பெயரையும் இன்னொரு குழந்தைக்கு கவிதை கன்னிகா சினேகன் என்ற பெயரையும் வைத்திருக்கிறார். இதுகுறித்து சினேகன் மற்றும் கன்னிகா வெளியிட்ட பதிவில், காதலர் தினத்தில் எங்கள் தங்க மகள்களுக்கு தங்க வளையலோடு காதல் கன்னிகா சினேகன் என்ற பெயரையும் கவிதை கன்னிகா சினேகன் என்ற பெயரையும் அணிவித்து வாழ்த்திய நம்மவர் எங்களின் அன்பு தலைவர் பத்மபூஷன் கமலஹாசன் அவர்களுக்கு எங்கள் அன்பின் நன்றிகள் என்று தெரிவித்திருக்கிறார்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236, 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் OTT பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.